ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி விடுதலை செய்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார். ஆம் தேவ ஜனமே, தூதர் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லி தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கக்கூடியவர் இயேசு என்று சொன்னாலே அவருக்கு என்ன அர்த்தம்? தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை விடுதலை செய்கிறவர் என்ற அர்த்தம். ஆம் தேவ ஜனமே, மனிதனாக பிறந்த நாம் ஒவ்வொரு நாளும் தவறு செய்கிறவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய பாவத்திற்கு பரிகாரமாக அநேக காரியங்களை நாம் செய்வதை பார்க்கிலும், அநேக வழிகளை நாம் தெரிந்து கொள்வதை பார்க்கிலும், தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனை நோக்கி பார்த்து, என்னுடைய பாவங்கள் இப்படியா இருக்கிறது, என் பாவங்களை மன்னிங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது, இயேசு என்ற நாமத்தில் கேட்கும் பொழுது அவர் உங்களை விடுதலை செய்கிறவராய் இருக்கிறார். ஆம், அநேக வழிகள் இருந்தாலும் அது நம்முடைய பாவத்தை விடுதலை செய்ய முடியாது தேவ ஜனமே. பரம்பரையாய் பரம்பரையாய் அந்த பாவம் சாபமாக நமக்கு மாறுகிறதா இருக்கிறது. ஆனால் இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு உங்கள் பாவங்களை நீங்கள் அவரிடத்தில் சொல்லி மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவரே உண்மையான தெய்வமாய் இருக்கிறபடியினாலே உங்களை விடுதலை செய்வார். அநேக பாவத்தினாலே உங்கள் இருதயம் சமாதானமற்று கிடக்கலாம், வியாதியோடு கூட இருக்கலாம். நான் இந்த பாவத்தினால் தான் இப்படி இருக்கிறேன் என்று சொல்லி கூட நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். அதற்கான தீர்வை, அதற்கான காரியத்தை தான் நான் இந்த நாளிலே சொல்லுகிறேன். என்ன காரியம், என்ன தீர்வு என்றால், இயேசு என்று சொல்லி அவருடைய பெயரினாலே நீங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்களை விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறார். எனவே இந்த நாளிலே அவர் சமூகத்துக்கு செல்லுங்கள், அவர் பாதத்தில் அமருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் உங்கள் பாவங்களை அவர் மன்னிப்பார். ஏனென்றால் அவருடைய பெயரிலே பாவங்களை மன்னித்து ரட்சிப்பவர் என்று சொல்லி ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த பெயரினால் நமக்கு விடுதலை உண்டு, நமக்கு பரலோகம் உண்டு. எனவே இந்த நாளிலே பாவ அறிக்கை செய்யுங்கள், விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு இயேசு என்ற நாமத்தில் விடுதலை உண்டு, இயேசு என்ற நாமத்தில் பாவ மன்னிப்பு உண்டு என்று சொல்லி இந்த நாளிலே எங்களோடு கூட பேசி இருக்கிறீரப்பா. பேசின வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்கிறோம். உங்க சமூகத்துல வந்து இயேசுவே நாங்கள் கூப்பிடுகிற பொழுது, எங்கள் பாவங்களை சொல்லுகிற பொழுது நீர் விடுதலை கொடுக்கிறவராய் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.